தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை காப்பாளர் ஆசிரியர் சங்கம் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா. Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை காப்பாளர் ஆசிரியர் சங்கத்தின் மேனாள் மாவட்ட செயலாளர் திருமதி எஸ். செல்வி பட்டதாரி காப்பாளினி மற்றும் திரு ராஜா கண்ணு பட்டதாரி காப்பாளர் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா 30/5/2024 வியாழக்கிழமை காலை 10 மணியளவில் Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க கூட்ட அரங்கில் மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் காப்பாளர்கள், காப்பாளினிகள் மற்றும் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் தலைமையாக மாவட்ட தலைவர் தமிழ்மணி, முன்னிலையாக ராஜி சட்ட ஆலோசகர் மற்றும் ஆசிரியர் சங்க மாநில மையம், தங்கவேலு மாவட்ட துணைத் தலைவர் ஆசிரியர் சங்கம், வரவேற்புரை நாகராஜ் மாவட்ட செயலாளர் காப்பாளர் ஆசிரியர் சங்கம், சிறப்புரை தண்டபாணி மாநில தலைவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், சயீத் மொஹிதீன் இப்ராஹிம் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர், டி.கே. சிவக்குமார் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், கே.ஆர். குமார் மாவட்ட தலைவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், குணசேகரன் மேனாள் மாவட்ட தலைவர், மாணிக்கம் மேனாள் மாவட்ட தலைவர், என். மணி மேனாள் மாவட்ட தலைவர், மாதப்பன் மேனாள் மாநில துணை பொதுச் செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், மாதேஸ்வரன் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், அசோக்குமார் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், மகேந்திர ராவ் மாவட்ட கிளை தலைவர், பாப்பிரெட்டிப்பட்டி பிரகாசம் வட்ட கிளை தலைவர், ஜோதி வட்ட கிளை தலைவர், ராஜா வட்ட கிளை தலைவர், குணசேகரன் மாவட்ட தலைவர், ராமதாஸ் மாவட்ட தலைவர் உட்பட வாழ்த்துரை வழங்கினர். திருமதி செல்வி பட்டதாரி காப்பாளினி அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல மாணவியர் விடுதி அரூர் அவர்களும், ராஜா கண்ணு பட்டதாரி காப்பாளர் அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல மாணவர் விடுதி ராமியனஹள்ளி அவர்களும் ஏற்புரை வழங்கினர். பணி ஓய்வு பெற்ற இருவருக்கும் பொன்னாடைகள் அணிவித்தும் பரிசுப் பொருட்களை வழங்கியும் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டன.
எனக்கு இந்த உயிரோடு இருக்கேன்னா அவங்க காரணம். அதனால அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் என் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் இருக்கேன்.
எடுத்து செய்யறது, மற்றபடி எல்லாம் முன்ன நின்று இது பண்றது, பேச்சு திறமை அவங்களுடைய இது எல்லாமே அவங்க செயலாளராக பணியாற்றிய காலத்திலிருந்து நான் 2013ல ஜாயின் பண்ணேன். அப்ப வந்த நாள்ல இருந்து பாக்குறேன், மேடம் வந்து உண்மையாவே அவங்க வந்து நல்ல தைரியமான பேச்சு, என்ன சொல்றது, நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நன்னடை, அந்த மாதிரி சொல்ற மாதிரி மேடம் வந்து உண்மையாவே நல்லா இந்த டிபார்ட்மெண்ட்ல நிறைய நிறைய பேருக்கு ஒரு முன்னோடியா இருப்பாங்க.
செல்வி மேடம் என்றால், செல்வி என்றால் புதல்வி என்று அர்த்தம், செல்வி என்றால் டைம் என்று அர்த்தம், செல்வி என்றால் லட்சுமி என்று அர்த்தம், செல்வி என்றால் மகள் என்று அர்த்தம், செல்வி என்றால் திருமணம் ஆகாதவள் என்று அர்த்தம். பக்கத்தில் இருக்கிற ஐயாவுக்கு சரியான லக்கு. அம்மா அவர்கள் எப்பொழுதும் இளமையாக காட்சியளிப்பார். அதனால ஐயா கோவித்துக் கொள்ள வேண்டாம். அம்மா அவர்கள் திருமணம் ஆகாத போல் இருக்கிறார். உங்களுக்கு சரியான லக்கு. வாழ்த்துக்கள்.
அதனால தண்ணீர் வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். அம்மாவுக்கு கவலை இல்லை, ஏன்னா அவங்க 2 குழந்தைங்களும் வந்து டாக்டர் கரெக்டா பாத்துக்குவாங்கன்னு நினைப்பில் தான் நம்மளாம் இருக்கிறோம். ஆனா பக்கம் தான் கூட அவங்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
அதனால வந்து அம்மாவும் ஐயாவும் வந்து என்ன பண்ணா கேட்டு வாங்கியாவது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு டம்ளர் தனியாவது வந்து கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆய்வறிக்கை வந்து அதுதான் வந்து வந்து சொல்லுதுங்க.
கடந்த ஆண்டு மே மாதம் நான் ஓய்வு பெற்றேன். அவர் எந்த ஒரு செயலாளராக என்னுடைய இணைந்து பணியாற்றினார். அக்காலத்திலும் பல கோரிக்கைகளை வென்றெடுக்க எங்களுடன் உறுதுணையாக இருந்திருக்கிறார். எந்த நேரத்திலும் நான் போன் பண்ணாலும் சரி, அவர் போன் பண்ணாலும் சரி, இணைந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்பதிலும் நாங்கள் இரண்டு பேரும் செயல்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே அவர்கள் அதுபோல அவருடைய பணி எந்தவித குத்தகமும் இல்லாமல் அவருடைய பணிகாலம் மிக சிறந்ததாக இருந்தது. எந்த விடுதிக்கு சென்றாலும் முத முதல்ல அவங்க பெண்ணாகரம் தான் போனாங்க. அப்புறம் கல்லூரி விடுதி முத முத எங்க பேட்சில் அவங்க தான் பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்லூரி விடுதி போல பணியாற்றிய அனைத்து காலங்களிலும் நல்ல பெயருடன் கிட்டியிருக்கிறார்.
அவசியம் கலந்து கொள்கிறேன் என்று தேதி நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய தமிழ்நாடு அரசு அலுவலகத்தினுடைய மாநில தலைவர் அவர்கள் திரு என் எம். தண்டபாணி அவர்களை வருக அவர்கள் பெரிய பலத்த கைத்தட்டலோடு அவரை வரவேற்று தருகின்றோம். இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பதவி உயர்வு இல்லை, பதவி மாற்றம் இல்லை, ஒரே பணியில் சேர்ந்து ஒரே பணியில வெளியேறக்கூடிய ஓய்வு பெறக்கூடிய இந்த அவலநிலை மாற்றுவதற்கு யாரும் முன் வரவில்லையே என்ற ஒரு ஏக்க பெருமூச்சோடு பணியாற்றக்கூடிய இந்த விடுதி காப்பாளர்கள் எல்லாம் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்துவதற்கு தான் 2 திங்களுக்கு முன்பாக ஈரோட்டில் நடைபெற்ற அந்த மாநில செயற்குழு கூட்டத்திலே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த அத்துணை மாவட்ட தலைவர்களும் பேசினார்கள். நாம் அதை எப்படி மாற்றப் போகிறோம், பதவி உயர்வு எப்படி பெறப்போகிறோம், இதையெல்லாம் நாம் ஒரு புறம் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இன்று நமக்கு முன்பாக கத்தி தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அது மிகப்பெரிய கத்தி. எந்த நேரம் யார் மீது பாயுமோ என்ற ஒரு அச்ச உணர்வோடு இங்கே பணியாற்றக்கூடிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. பணிநீர் பாராட்டு விழாவை அம்மையாரை பற்றி பேசும்போது கூட இந்த நிகழ்வுகளிலும் நீங்கள் எல்லாம் எடுத்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதை தடுத்து நிறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு மிக பெரிய பொறுப்பும் கடமையும் என்று நமக்கு சவாலாக நமக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நிறைவான உணவையும் வழங்கி தானும் குடும்பத்தாரும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற எதிர்காலத்தை திட்டமிட்டு அவர் சிறப்பாக செயல்படுத்தினார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடவுளேன். அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை இந்த மேடை வாயிலாக அனைவரும் பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பல ஆண்டு காலம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு பழனி ஆண்டவர் முருகனுடைய அருளோடு அவர் நீண்ட காலம் நோய் நொடி இன்றி 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். எங்க ஓய்வு பெற்ற சங்கத்திலே 1ஆம் தேதி வந்து உறுப்பினராக சேர வேண்டும். அது மாதிரி இந்த படத்தெல்லாம் வச்சுக்கிற பாருங்க.
நான் எல்லார்ட்டையுமே சொல்றது என்னன்னாக்க, எந்த வேலையா இருந்தாலும் சரி நம்ம ஒரு ஈடுபாடோடு பார்க்கணும். நம்ம வேலை பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது ரெண்டாவது பட்சம். நம்ம ஒரு வேலைக்கு வந்துட்டோம், ஒவ்வொருத்தவங்க ஒரு வேலைக்கு வந்துட்டோம். அந்த வேலையில வந்து நம்ம ஒரு ஈடுபாடோட பார்க்கணும். அந்த ஈடுபாடோட பார்க்கும்போது தான் நமக்கும் மன நிறைவு வரும், அந்த வேலையில ஒரு இன்வால்மெண்ட் வரும். அதனால பல பேர் பயனடைவாங்க. ஏன்னா நம்ம மேலோட்டமா வந்து என்னத்தை போய்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி நினைச்சோம்னா எந்த ஒரு வேலையுமே உருப்படாது. இது வேலைக்கு மட்டும் பொருந்தாது, குடும்பத்துக்கும் அதே மாதிரி தான் பொருந்தும். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு தாய் தந்தை எப்படின்னா, ஏதோ பிள்ளைங்க வர்றாங்க போறாங்க, அவங்களோட சோறு போட்டு அனுப்பணும், அவங்க இஷ்டத்துக்கு போறாங்கன்ற மாதிரி இருந்தா இந்த குடும்பம் நல்லா இருக்காது. அப்போ நம்ம ஒரு இன்வால்மெண்ட்டோட பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு கூட கன்சல்ட் பண்றது, அவங்க கூட அறிவுரை பண்றது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி, ஒரு தாயோ தந்தையோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி நடக்கும்போது தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அது இல்லாம நான் அப்பா நான் என்ன நீ சொல்றது கேட்கறது, நான் சொல்றது நீ கேளு அப்படின்னு சொல்லி நான் ஒரு கமெண்ட் பண்ணும்போது அவங்க ஒரு கேட்கிற அளவுக்கு தான் கேட்பாங்க. ஒரு ஸ்டேஜ் தாண்டும் போது நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்கிறேன்ற மாதிரி நேரடியா சொல்றேன்னா கூட அவங்க நடவடிக்கைனா கம்ப்ளீட்டா மாறிடும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அகைன்ஸ்டா தான் செய்யணுங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட் இதாயிருது. அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் பொருந்தும், நம்ம அலுவலகத்துக்கும் பொருந்தும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக பணிபுரிஞ்சாங்க. எல்லாருக்குமே நல்லா ஒத்துழைப்பு பண்ணி நல்லபடியா கவனிச்சிட்டாங்க. நான் இன்ஸ்பெக்ஷன் பார்த்த அளவுல பார்க்கும்போது மிக சிறப்பாக பண்ணாங்க. அது மற்றபடி அவங்களுடைய பர்சனலும் சரி, அவங்க இதுவும் சரி, எனக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியாது. ஆனா அவர் அண்ணன் மணி வந்து புட்டு புட்டு வச்சுட்டாரு. அவங்க அதை விட வந்து எல்லா வகையா புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதுக்கு மேல நான் பேசுறதுக்கு அது ஒண்ணுமே கிடையாது. அதுல.
நிர்வாகம் மிக சிறப்பாக தங்கவேல் அண்ணன் சொன்ன மாதிரி விடுதி நிர்வாகத்துல மிக செம்மையாக நம்முடைய சகோதரி சமையலர் கூட அரூர் அம்மா சொன்னாங்க, பார்த்த பார்வையே நாங்கெல்லாம் பயந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு பட்ட பேர் கூட நாங்கள் வச்சிருப்போம், கிழக்கிந்திய கம்பெனின்னு. அடுத்தது மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்தோம். அரசல் ஒன்றியத்தில் மகளிர் அணி, மாவட்ட மகளிர் அணி ஒரு பொறுப்பு கொடுத்தோம். மைக் பிடிச்சாங்கன்னா முக்கால் மணி நேரம் பேசுவாங்க. அந்த அளவுக்கு மிக ஒரு ஸ்கில் உள்ள ஒரு பெண்மணி. உண்மையிலேயே மகிழ்ச்சி. அவங்க நம்மளை விட்டு போறது மிகப்பெரிய வருத்தம் தான். இருந்தாலும் அவங்க நம்முடைய மேனாள் மாநில தலைவர் அடிக்கடி சொல்வார், பணி நிறைவு, பணி ஓய்வு இல்லை, பணி நிறைவு. அரசாங்கத்துக்கு நமக்கு இருக்கிற அக்ரிமெண்ட் தான் முடிஞ்சு போச்சே தவிர நமக்கு நிறைய காத்திருக்குது பணிகள், குடும்ப பணி, திருமணம், மற்ற எல்லா பணியெல்லாம் இருக்கு. அவங்க மிக சிறந்த அவங்க குடும்பத்திலேயே அவங்க அப்பா கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, எங்க ஆம்பளை பிள்ளை செல்வி அம்மா அப்படின்னுவாங்க. மூணு பொண்ணுங்கள செல்வி தான் எங்களுக்கு எல்லாமே நல்லது கெட்டதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா விதமான மருத்துவ போன்ற உதவிகள்லாம் செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு வர்றாங்க. உண்மையிலேயே மிக பெருமையா இருக்குது. அந்த பெருமை எல்லாருக்கும் வராது. அதே நேரத்தில் கடமையும் நிறைய காத்திருக்குது. அவங்க அரசு பணிக்கு வந்து 2 மருத்துவர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய சாதனை. ஒரு பெண் பிள்ளைகளை, அதுவும் செல்ஃப் ஃபைனான்ஸில் சேர்த்து 2 பேரும் என் டாக்டர் ஆகிறது மிகப்பெரிய சாதனை இல்லை, பெரிய சாதனை. உண்மையிலேயே அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம்.
விழா வந்து ஒரு மகத்துவமான விழா, சந்தோஷமான ஒரு விழான்னு சொல்லி நான் எடுத்தெடுப்புலயே சொன்னேன். அப்படி இன்றைக்கு அண்ணன் மணி அவர்கள், அண்ணன் குணசேகரன் அவர்கள், அண்ணன் மாணிக்கம் அவர்கள் பசி அவங்க ஏஜ் ஆனாலும் கூட பிரியாணி வாடை வந்து கொண்டிருக்கு, வாசனை வந்து கொண்டிருக்கிறது. இப்படி மனித தேவைகள், அடிப்படை தேவைகள் ஒன்றான உணவை நீங்கள் இந்த மக்கள் மானிட சமுதாயத்திற்கு வழங்கி அந்த வளர்ச்சியை அந்த சமுதாயத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் முதலில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் ஒன்று நீங்க வழங்குகின்ற ஒரு பெரிய ஒரு மகத்துவமே இருக்குது. அதுல அடிப்படையில உணவுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். மனிதனுக்கு வந்து உணவுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை நீங்கள் வழங்கி அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு, அதாவது நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவன் படிக்கணும்னாலும் சரி, வேலை செய்யணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உணவு இல்லாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. ஸோ அந்த பணியை மேற்கொள்வங்களுக்கு வந்து நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 பேருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா. அந்த விழாவில் ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் தண்டபாணி அவர்கள்.
இப்போ வந்து நமது செல்வி அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவில் என்னிடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது எனக்கு 2 பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் 2 பேருமே மருத்துவர் என்று சொன்னார். It's கான்டாக்ட் எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ், செல்ஃப் ஃபீலிங்ஸ் சொல்லணும். மருத்துவத்துறை நான் சார்ந்தது மருத்துவத்துறை. குழந்தைகள் படித்த போது நான் அவர்களுக்கு பணி செய்திருக்கின்றோம். அவர்கள் மருத்துவரானதற்கு பிறகும் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே மருத்துவ குடும்பம் வந்திருக்கிற பொழுது being a medical officer at Erode GH உங்களை வரவேற்கிற அந்த விழாவில். அதே போல சேலத்தில் மருத்துவராக பணிபுரியக்கூடிய அந்த குழந்தைக்கும் நான் மனதார வரவேற்கிறேன். இப்போ I am working as superintendent Government Rajiv Gandhi General Hospital, 365 years old institution. அதில் நான் மோர் தேன் 12 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆக அந்த வகையில் நான் I did lot of help for the student, whatever it may MBBS or PGs, அது டெக்னிக்கல் கோர்ஸ்னால் எல்லாம் நம்மளால் முடிந்த உணவுகள் அனைத்துமே எவ்வளவோ துறைகள் இருக்கலாம். ஆனால் மிக முக்கிய துறை ஏழை எளிய மக்களை காப்பாற்றக்கூடிய துறை, உதவி செய்யக்கூடிய துறை என்று சொன்னால் மருத்துவத்துறை தான். சொன்ன கொரோனா என்று சொல்லுகின்ற போது ஒரு பெண் கதறுகின்ற பொழுது நாங்கள் பணிக்கு சென்றோம். எங்களுக்கெல்லாம் பணிக்கு ஓய்வு இது கிடையாது, விடுப்பு கிடையாது. நம்ம பார்த்தா ரிட்டையர்மெண்ட் சொல்ல முடியாது. அதே மாதிரி குணசேகரன் அண்ணன், மாணிக்கண்ணன் சர்வீஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆக இந்த மண்ணுக்குள்ள ஒரு வாசமா என்னவோ தெரியல, இவர்கள் எப்பொழுதுமே இளமையாக இருக்கிறார்கள், ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். காரணம் மனமும் குணமும் சுத்தமாக இருக்குது என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும், என்னுடன் பணியாற்றிய காப்பாளர், காப்பாளணிகள், என்னுடன் பணியாற்றிய பணியாளர்கள், சகோதர சகோதரிகள், என்னுடைய தாயார், என்னுடைய சகோதரி, என் கணவர், என் குழந்தைகள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே என்னை ரொம்ப பாராட்டினீங்க. எனக்கு அது அவ்வளோ தூரம் நான் வந்து என்னுடைய பணியை நான் வந்து மன நிறைவோடு செய்திருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது நான் இங்கே இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஈரோடு சாரதா சாரி ஈரோடு கலைமகள் கல்வி நிலையத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய கரஸ்பாண்டன்ட் எவ்ரிடே மீட் பண்ணும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்னுடைய மனதில் வந்து ரொம்ப ஆழமாக பதிந்திருந்தது. Wherever you are planted you have to blossom அப்படிம்பாங்க. நீ எங்கு நடப்பட்டாலும் நீ மலர்ந்து மனம் வீச வேண்டும்ங்கிற பொதுவாக எல்லா ஆசிரியர்களுக்கும் அவர் ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில உங்க முன்னாடி நின்று உங்களுடைய பாராட்டுகள் எல்லாத்தையும் நான் பெறக்கூடிய ஒரு நிலைமைக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னா, நான் பிறந்தது ஒரு விவசாய குடும்பம். 3 சகோதரர்கள் ஒன்றாக பிறந்தோம். என்னுடைய தாய் தந்தையர் இருவரும் வந்து விவசாயத்துல ரொம்ப சிறந்து விளங்கியவர்கள். அதாவது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்றது மிக பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நான் கூட பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். ஏன்னா என்னைக்குமே நாங்க கேட்டு ஒரு பொருளை என்னுடைய அப்பாவோ என்னுடைய அம்மாவோ மறுத்ததே கிடையாது. விவசாயத்துல அவ்வளவு சிறப்பா செய்து எங்களை 3 பெண் பிள்ளைகளையும் ரொம்ப சிறப்பாக 9ஆம் வகுப்புல இருந்து சாரதா வித்யாலயாவில ஹாஸ்டல்ல தங்கி தான் நான் படிச்சேன். பிஎட் முடிக்கிற வரைக்கும். என்னுடைய அப்பா எலுமிச்சந்தோப்பு உண்டு. எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து சேலத்துல வந்து தேர்முட்டியில கடையில 4:30 மணிக்கு எல்லாரும் அங்க வரும் அரூர்ல இருந்து. அதுல கொண்டு வந்து போட்டுட்டு எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஹாஸ்டலுக்கு வருவாரு. அது போலதான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த வார்டன் பணி வரும்பொழுது நான் ரொம்ப பயந்தேன். ஐயோ, நம்ம வார்டன்னா சாரதா வித்யாலயாவில வார்டன் எப்படி, சாரதா காலேஜ்ல வார்டன் எப்படி அப்படின்னு சொல்லி விமலா அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் நம்ம வந்து சாரதாவில படிச்சவங்க தான். நைட்டு முழுசும் அங்க இருக்கணுமா, நம்ம ஈரோட்ல குடும்பம், குழந்தைகள் 2 பேரும் சின்ன சின்ன குழந்தைகள், மாமியார் விட்டுட்டு வரணும், கணவர் விட்டுட்டு வரணும், பலவிதமான குழப்பங்கள். ஆர்டர் வாங்கிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஜாயின் பண்ணவே வரல. எங்களுடைய போஸ்ட்மேன் வரும்பொழுது அவர் வந்து ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜில் ஹாஸ்டல்ல இருந்து படிச்சவராம். அவர் யூஸ்வலா நல்லா பேசுவாரு. அம்மா நீ என்னம்மா இப்படி சொல்றீங்க, நீங்க போய் பாருங்க கலெக்டரேட்ல வார்டனுங்களுக்கெல்லாம் எவ்வளவு மரியாதை, அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனா அவரு அன்னைக்கு சொல்லும் பொழுது நீங்க போய் முதல்ல ஜாயின் பண்ணுங்க, எதுக்கு போக மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை என் கணவர்கிட்ட சொன்னாரு. அடுத்து என்னுடைய அப்பா கண்ணு 30, 34 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல அரசாங்க உத்தியோகங்கிறது நினைச்சு பார்க்க முடியாது, எதுவா இருந்தாலும் நீ ஏத்துக்கோ, அதுக்கப்புறம் குடும்பத்தை பத்தி எல்லாம் யோசிக்கலாம்னு சொல்லிட்டு என்னை வலுக்கட்டாயமா அப்பாவும் என்னுடைய கணவரும் பெண்ணாகரம் கூட்டிட்டு வந்தாங்க. பெண்ணாகரத்துல வந்து அப்போதைய வார்டனா இருந்தவர் ஆத்மநாதன் சார் என்னுடைய குரு. ஆனா அவர் தவறிட்டாரு. அவர் வந்து என்னை பேசவே விடல, நீ முதல்ல கையெழுத்து போடு, கையெழுத்து போடு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலம், அவர் வந்து என்னை பேசவே விடல, நீ கையெழுத்து போடுன்னு என் பேர் ஆர்டர் வாங்கி எழுதிட்டு என்னை கையெழுத்து போட வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஆபீஸ்லேயே ஜாயினிங் ரிப்போர்ட் கொடுத்தேன். பட் என்னுடைய பணியை வந்து நான் ரொம்ப ரொம்ப மனநிறைவோட நம்ம வார்டனா இருக்கோம் அப்படின்னு நான் என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. என்னிட்ட வரக்கூடிய குழந்தைகளை எல்லாத்தையும் நான் ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரணமான குடும்பத்திலிருந்து வந்த குழந்தைகள். ரொம்ப சிறப்பாக தான் என்னுடைய பணியை நான் செய்தேன். என்னைக்குமே என்னுடைய பணியில நான் ஒரு தொய்வு அடைந்ததே கிடையாது. என்னுடைய குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, நீ வீட்டை எங்களுக்கு எங்கம்மா நீ சொல்லிக் கொடுக்குற? உண்மைக்குமே என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்னைக்குமே சொல்லிக் கொடுத்ததே கிடையாது. அவர்களுடைய பணியை அவங்களுடைய படிப்பு அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க. இப்படி படிங்கன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். என்னுடைய பணியை நான் என்னைக்குமே விடுதி பணியை தான் என்னுடைய பணியா நினைத்துக்கிட்டே இருந்தேன். இப்போ அந்த பணியிலிருந்து ஓய்வு பெறதுங்கிறது ஒரு வகையில எனக்கு வந்து மனசுக்கு என்ன சொல்றது, வருத்தமா தான் இருக்கு. ஒரு குடும்பமா தான் எல்லா இடத்துலையும் பணியாற்றி இருக்கேன். நான் அவர்களுக்கு எப்போதுமே நான் சொல்லுவேன், விடுதியில வந்து ஒரு ஒட்டுதல் இல்லாம இருக்கக்கூடாது. நம்ம அனைவருமே ஒரு குடும்பம் தான். ஒரு குடும்பமா இருந்தா மட்டும்தான் இந்த பணியை செவ்வனே செய்ய முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வேறுபாட்டோட இருந்தா அந்த பணி செய்யற இடம் நிறைவா இருக்காது. பணியை வந்து அதை சிறப்பா செய்யணும்னா ஒருவருடைய ஒரு நிறை குறைகளை மற்றவர் ஏற்றுக்கிட்டு வேலை செய்யணும்னு அவங்களுக்கு நான் அறிவுரை சொல்லிடுவேன். அவங்களும் அதே போல என்னை வந்து எப்படி சொல்றது, ஒரு வார்டனா பார்க்காம என்னை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டாங்க என்கிட்ட வேலை செஞ்ச சமையலர் அனைவருமே. அதே போல என்னுடைய வார்டன்ஸ், என்னுடைய தம்பி தமிழ்மணியை நான் வந்து எப்பவுமே தம்பின்னு தான் சொல்லுவேன். ஃபோன் பண்ண உடனே அக்கா சொல்லுங்க கோடீஸ்வரி அக்கா அப்படிம்பாரு. இப்படியே கோடீஸ்வர கோடீஸ்வரின்னு சொல்லி சொல்லியே என்னை உசுப்பேத்துங்க, அப்படி நீங்க கோடீஸ்வரரா இருந்துட்டு என்ன இப்படி சொல்றீங்களான்னு நான் சொல்லுவேன். குமார் சாரு, ராஜு சாரு, அனைவருமே வார்டனார். குமரேசன் சார் பேச ஆரம்பிச்சா நிறுத்தாம பேசுவாரு. அவர் பேச்ச நான் எப்பவுமே ரசிப்பேன். அவர் மன்னிப்பு சொன்னாரு, அதெல்லாம் விளையாட்டுக்காக பேசியது, அப்படியெல்லாம் நீங்க சொல்லியிருக்கவே கூடாது. அனைவரும் எல்லாருமே, Thangavelu sir, Gnanavel sir, Krishnamurthy sir ஆசிரியரா போனாலும் எல்லா நேரமும் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா அன்பா ஒரு ஒரு குடும்பமா தான் நாங்க எல்லாருமே இருக்கோம். அதுல கான்ட்ரவர்சிஸ் வந்தது வந்து என்னால உண்மைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதுதான். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நடந்தது. நான் வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை. என்னுடைய அப்புறம் என்ன சார் சொன்னாரு, என்னுடைய கணவர் இல்லாத இருந்தா என்னால் இந்த பணியை செய்தே இருக்க முடியாது. என்னுடைய பணியை மிக சிறப்பாக செய்திருக்கேன்னு தான் நான் மனப்பூர்வமா நம்புறேன். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், என்னை பாராட்டிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி அனைவரின் பொற்பாதம் தொட்டு என்னுடைய அம்மா என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அம்மா அப்பாவும் வரணும்னு நான் நினைச்சேன். ஆனா அப்பானால வந்து கொஞ்சம் இது மாதிரி வர்றதுக்கு ஒரு கொஞ்சம் சிரமம். நல்லா ஆரோக்கியமா இருக்காரு. பட் நான் வந்து கூட்டத்துல என்னால வரல, தடுமாறணும் அப்படிங்கறத தவிர்த்துட்டாரு. அதே போல என்னுடைய சகோதரி தான் எனக்கு எல்லாமே. அம்மான்னு சொல்றதை விட அவங்க தான் இன்னொரு அம்மா. நான் உடல்நிலை சரியில்லாத இருக்கும் பொழுது சரி, எது இருந்தாலும் அவங்க தான் என்ன பார்ப்பாங்க. நான் அவங்கள பார்ப்பேங்கிறதெல்லாம் சும்மா, அவங்க தான் என்ன பார்த்துக்கிறாங்க. என்னுடைய பெற்றோர், என்னுடைய சகோதரி, என் கணவர், என் குழந்தைகள். நான் மருத்துவர் ஆக்கினதுக்கு நான் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டேன். என்னுடைய பெண் குழந்தைகள் 2 பேரும் தான் என்னை வந்து வீட்லயே வச்சு ஒரு 3 மாசம் வைத்தியம் பண்ணி என்னை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து நான் அனைவருக்கும் நன்றி கூறி இப்படி ஒரு வாய்ப்பை நல்கி அந்த இறைவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நீங்களும் அனைவரும் நல்லா இருக்கணுங்கிறத வேண்டிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.